இந்த பாடலின் பொருள் பின்வருமாறு. மேலே கூறிய எட்டு பாடல்களிலும் துயில் எழுந்த ஒன்பது சக்திகள் இப்பொழுது இறைவனை ஒன்றாகச் சேர்ந்து பாடி விண்ணப்பம் செய்யுமாறு இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. துயில் எழுந்த பெண்கள் இறைவனை வாழ்த்தி பாடும்படி மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். முதலில் முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே என்று பாடுகின்றார்கள். ஆன்மாக்களும் பாசங்களும் அனாதியான பழைய பொருட்கள். அந்த பழைய பொருட்களுக்கு எல்லாம் முதன்மையான அனாதியாக உள்ள பழம்பொருள் இறைவனாவார். அது மட்டுமல்லாமல் இனிமேல் தோன்றப்போகும் புதிய பொருட்களுக்கெல்லாம் புதிய பொருளாக இருப்பவன் இறைவன். மாணிக்கவாசக சுவாமிகள் இயற்றிய திருக்கோவையாருள் மூப்பான், இளையவன், முன்னவன், பின்னவன் என்று பாடியிருக்கின்றார். இதில் மூப்பான் என்பது எல்லோருடைய யாக்கைகளுக்கும் முன்னே தனது இச்சையால் கொள்ளப்பட்ட திருமேனியை உடையவன் இறைவன். எனவே அவன் எல்லாருக்கும் தான் மூப்பவன் ஆகி இருக்கின்றான். அடுத்ததாக இளையவன் என்று வருகின்றது. இது பின் தோன்றிய யாக்கையை உடைய எல்லோருக்கும் அவர்களெல்லாம் மூப்பினை அடைய இறைவனானவன் தான் நிலை பெற்ற தன்மையை உடையவனாக இருக்கின்றான். எனவே அவன் எல்லோர்க்கும் இளையான் ஆகின்றான். இவையெல்லாம் திருச்சிற்றம்பல கோவையார் எனும் நூலுக்கு பேராசிரியர் வரைந்த உரையிலிருந்து எடுக்கப்பட்டவைகள். இவ்வாறு முன்னை பழம் பொருள்க்கும் முன்னை பழம் பொருளாக இருப்பவனே என்றும் பின்னை புதுமைக்கும் பெயர்த்துமப் பெற்றியனே என்றும் இறைவனை மாணிக்கவாசக சுவாமிகள் பாடுவது இறைவனினுடைய சத் எனும் தன்மையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. மேலும் பழமை என்பதும் புதுமை என்பதும் கால தத்துவத்தால் உணரப்படுவது, விளக்கப்படுவது. ஆனால் காலம் என்ற தத்துவத்தையே வித்யா தத்துவத்தில் இறைவன் படைக்கின்றான். எனவே அவன் காலங்களையெல்லாம் கடந்தவன். எனவே அவன் முன்னை பழம் பொருளுக்கும் முன்னை பழம்பொருள், பின்னை புதுமைக்கும் புதுமையான பொருள். கந்தபுராணம் சூரன் அமைச்சியல் படலத்தில் நூற்றி இருபத்தி ஏழாவது பாடலில் புதியரில் புதியன் மூத்தார்க்கு மூத்தவன் என்று பேசப்படுகின்றது. இவ்வாறெல்லாம் இருக்கும் இறைவனை தலைவனாக கொள்ளுவதே நம்முடைய கடமை என்று உணர்ந்து உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் என்று பாடுகின்றனர். இறைவனை இவ்வாறு தன் தலைவனாக உணர்ந்த பொழுதே தம்முடைய அடிமைத்தன்மை உணரப்பட வேண்டும். எனவே சீர் அடியோம் என்று இங்கே அவர்கள் பாடுகின்றனர். சீர் அடியோம் என்பது உண்மை அடியவர் என்ற பொருளில் இங்கே வருகின்றது. இறைவனை தன்னுடைய தலைவன் என்று நாம் உணர்ந்தால் மட்டும் போதாது, அந்த உணர்வு மறக்காமல் வாழும் விருப்பம் உடையவராகவும் இருக்க வேண்டும். எனவே உன் அடியார் தாழ் பணிவோம் என்று பாடுகின்றனர். ஆங்கவர்க்கே பாங்காவோம் என்கின்றனர். சிவ பக்தர்களிடம் அன்பு செய்து மனம் சொல் செய்கைகளால் அவர்களின் வழி நிற்பவர்களுக்கு உலகியல் உணர்வு மாறி சிவ அனுபூதி உணர்வு மேம்படுதல் என்பது சிவஞான பாடியத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே இறைவனை பிரானாக தலைவனாக அறிந்தவர்கள் அவருடைய அடியவர்களுக்கும் அடியவர்களாக இருக்க வேண்டும். இறைவனின் திருவடியை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் இறைவனின் அடியார்களின் திருவடி திருவடிகளையும் வணங்குதல் வேண்டும். ஏனெனில் இந்த ஞானத்தையெல்லாம் உணர்ந்த உயிர்கள் வினை வசத்தால் இறைவனை தலைவன் என்று மறக்கக்கூடிய காலத்தில் அந்த மறதியை மாற்றும் கடமையும் பொறுப்பும் அடியவர்களுக்கே உண்டு. அடியவர்கள் கூட்டத்தில் சேரும் பொழுதே அது அந்த உணர்வு மீண்டும் கிடைக்கப் பெறும். எனவே அடியார்களின் தாழ் பணிவோம் என்று பாடுகின்றனர். அடியவர்களின் திருவடியை வணங்குதல் என்பது அடியவர்களிடம் அடைக்கலமாக ஆகுதல் என்பதை உணர்த்துகின்றது. இறைவனுக்கு தான் உடைமை பொருள் என்று உணர்ந்தவர்கள் இறைவனினுடைய அடியவர்களுக்கும் தாம் உடைமை பொருள் என்று உணர்வர். எனவே ஆங்கவர்க்கே பாங்காவோம் என்று அடுத்ததாக பாடுகின்றனர். ஆங்கு அவர்க்கே உரிமையாவோம் என்றது அடியார் அல்லாதவர்களுக்கு உரிமையாக மாட்டோம் என்பதையும் குறிக்கின்றது. இது தன்னுடைய மனம் மொழி மெய்களை அடியவர் வசம் ஒப்புவித்தலை குறிக்கின்றது. மேலும் அந்த பெண்கள் பாடுகின்றனர், இவ்வாறு இருக்கும் இறைவனின் அடியவர்களே எங்களுக்கு கணவராக வாய்க்க வேண்டும் என்று பாடுகின்றனர். முதலில் இறைவனுக்கும் இறைவன் அடியார்களுக்கும் அடிமையாக இருக்க இந்த பெண்கள் ஒப்புக்கொள்கின்றனர். பின்னர் அந்த திரு அடியாரே தனக்கு கணவனாக வரவேண்டும் என்றும் அந்த பெண்கள் வேண்டுகின்றனர். ஒரு பெண்ணின் ஒப்புதலை பெற்றே எந்த ஒருவரும் அவளுக்கு கணவராக வேண்டும் என்ற முறைமை இங்கே தெரிகின்றது. மேலும் யார் யாரை அடிமை கொள்வார்கள் இந்த உலகியலிலே? பேரறிவு உடையவர்கள் அறிவில்லாதவர்களை அடிமைகளாக கொள்வார்கள். பேராற்றல் உடையவர்கள் ஆற்றல் இல்லாதவர்களை அடிமையாக கொள்வார்கள். பெரும் செல்வம் உடையவர்கள் செல்வம் இல்லாதவர்களை அடிமையாக கொள்வார்கள். இறைவனின் அடியவர்களோ இறைவனைப் போலவே பெரும் ஆற்றல் உடையவர்கள், பேர் அறிவு உடையவர்கள், இறைவனைப் போலவே அருட்செல்வம் உடையவர்கள். எனவே இவ்வாறு பேரறிவும் பேராற்றலும் அருள் செல்வமும் உடையவர்களிடம் அடிமையாவது என்பது, அந்த அடியவர்களுக்கு அடியவராவது என்பது இயல்பே ஆகும். இவ்வாறு உன் அடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் என்று பாடிய பெண்கள் அவ்வாறு அடியவர்களுக்கு அடியவரான பின் என்ன செய்ய வேண்டும்? அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் என்று கூறுகின்றனர். இறைவனின் திரு அடியவர்கள் சொன்ன அந்த மொழிகளை கேட்டு, அந்த வார்த்தைகளை கேட்டு அவருக்கே உரிமையாகவும் கடமையாகவும் அவர் சொன்ன பணியினை செய்வோம் என்கின்றனர். ஆட்கொள்ளப்பட்டவர் என்பவர் ஆட்கொண்டவர் சொன்ன பணியினை செய்வதே இயல்பு அல்லவா? இவ்வாறு சிவன் அடியவர்களுக்கு பணி செய்வது என்பது இன்ப நிலையை தானாகவே கூட்டுவிக்கும். இது பற்றியே தாயுமானவர் அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்பநிலை தானே வந்தெய்தும் பராபரமே என்று பராபரக்கண்ணியில் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது இடத்தில் கூறுகின்றார். இவ்வாறெல்லாம் இந்த பெண்கள் ஒருவரையொருவர் துயில் எழுப்பிய பின் இறைவனை வேண்டி பாடுகின்றனர். இறைவனே, உன்னை நாங்கள் தலைவனாக பெற்றோம், உனக்கு நாங்கள் அடிமையானோம், அதனால் உன்னுடைய அடியவர்களுக்கு அடிமையாவோம், அவர்க்கே உரிமையாவோம், அந்த அடியவரே எம் கணவர் ஆக வேண்டும். அவ்வாறு ஆனபின் அவர் உகந்து சொன்ன அந்த பரிசையே நாங்கள் தொழும்பாய் பணி செய்வோம் என்றெல்லாம் இந்த பாடலில் அந்த பெண்கள் இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றனர். ஒரு காரியத்தை தொடங்குவோர் முதலில் சங்கல்பம் செய்து கொள்வதும் அதில் தம் நோக்கத்தை கூறுவதும் நம்முடைய மரபு. எனவே இந்த பாடல் அந்த சங்கல்ப முறையில் அமைந்திருக்கின்றது. இதுவரை எட்டாவது பாடல் வரை தோழியர்களை துயில் எழுப்பிக் கொண்டிருந்த பெண்கள் இப்பொழுது நீர்நிலையை அடைந்து தாங்கள் மேற்கொள்ளும் பாவை நோன்பின் அந்த சங்கல்பமாக இந்த ஒன்பதாவது திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இவ்வாறெல்லாம் இறைவனிடம் விண்ணப்பம் செய்த பெண்கள் மேலும் கூறுகின்றனர். இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் என்று பாடுகின்றனர். இந்த விண்ணப்பங்களையெல்லாம் நீங்கள் கேட்டு எங்களுக்கு அருள் செய்தால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று இறைவனை பார்த்து இந்த பெண்கள் எல்லோரும் பாடுகின்றனர். திருச்சிற்றம்பலம்.